Welcome back to my channel Career Guidance Guru. கல்லூரி சாலை நிகழ்ச்சியில் வந்து ஒவ்வொரு காலேஜ் ஹாஸ்டல் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் பேச போகிற டாபிக் வந்து என்னது? ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே வந்து ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு வேர்டுக்கு வந்து அவ்வளோ மதிப்பு இருக்குது. அதாவது நீங்கள் ஸ்கூலிங்கில் வந்து ப்ளஸ் டூ வரை வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கலாம். அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாமே அது எப்படி இருக்கும்னா ஏரியா ஓரியன்ட். இப்போ நார்மலாக வந்து நீங்கள் ஒரு ஸ்கூலில் நீங்கள் படிக்கிறீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்குள்ள ஒரு ஏரியா ஜோனோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. பட் இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜோ மெடிக்கலோ லா காலேஜோ இந்த மாதிரி ஒரு காலேஜுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. இந்த மாதிரி நீங்கள் காலேஜ் வந்தவுடனே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் அமையும். அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் எப்படி அமையுது, எப்படி அவங்க இன்ட்ராக்ட் ஆகிறதுக்கு மெனி ரீசன்ஸ் இருக்கு. மேபி வந்து நீங்கள் முத முதல்ல வந்து காலேஜில் வரும்போது ஒரே பஸ்ல வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கலாம். அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி காலேஜில் வந்து கவுன்சிலிங் முடிஞ்சு நீங்கள் அங்கே கொடுக்கும்போது பக்கத்து பக்கத்து சீட்டில் உட்காந்துருக்கலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து கேன்டீனுக்கு போகிறீங்க. கேன்டீனுக்கு போய் நீங்கள் முத முதல்ல ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி நீங்கள் உட்காரும் போது உங்கள் ஆஃப் ஆப்போசிட்டில் வந்து உட்காரலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் நான் சொல்கிறது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரோடக்ஷன் ஆவாங்கன்னு. அதே மாதிரி வந்து ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் உங்களுக்கு காலேஜில் நடந்திருக்கும். அந்த ஓரியன்டேஷன் வந்து பெரும்பாலும் எங்கே நடக்கும்? ஒரு ஆடிட்டோரியத்தில் நடக்கும். அந்த ஆடிட்டோரியம் பண்ணும்போது வந்து உங்களுக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கலாம். அதே மாதிரியே இந்த நிறைய வந்து ஈவெண்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் நிறையா வந்து ஓரியன்டேஷனில் பண்ணுவாங்க. அந்த ஓரியன்டேஷனில் பண்ணும்போது வந்து டீமாக பிரிக்கும் போது ஒரு டீமில் வந்து நீங்கள் வரலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து இன்ட்ரோடக்ஷன் ஆகும். அந்த இன்ட்ரோடக்ஷன் ஆகும்போது வந்து அதனால தான் வந்து ஒரு பெரிய காலேஜஸ்லாம் என்ன செய்வாங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட் சேர்ந்து இருக்கிற மாதிரி தான் செக்ஷன் பிரிப்பாங்க. ஸோ ஒரு மெக்கானிக்கலில், ஐடியில், இசிஇயில், ட்ரிபிள்இயில், ஏஐடிஎஸில், ஸோ இந்த மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்டுமே சேர்ந்து வர்ற மாதிரி தான் வந்து செக்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ரெப்புடட் காலேஜுக்கு தெரியும். ஏன்னா வந்து இவங்க வந்து நாலு வருஷத்தில் வந்து எனி ஆக்டிவிட்டீஸில் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டோட இன்டராக்ஷன் இருக்கணும். ஸோ அதனால தான் என்ன செய்வாங்கன்னா அப்படி பண்ணுவாங்க. ஒரு சில காலேஜஸ் என்ன செய்வாங்கன்னா இல்லை மெக்கானிக்கலு, கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஏஐடிஎஸ் அப்படி தனித்தனியாக பிரிக்கிற காலேஜஸுக்கு மோஸ்ட்லி வந்து ஒரு ரெப்புடட் காலேஜில் என்ன செய்வாங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட் மிங்கிள் பண்ணி தான் செக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி செக்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டோட ஃப்ரெண்ட்ஸு அமையும். அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப வந்து சூஸியாக இருக்கக்கூடாது. அதாவது பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் ஒரு தனியாக ஒரு கேங் மாதிரி இருப்பீங்க. ஒரு தனி க்ளோஸ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஒன்று. அது போக வந்து அடுத்த லெவல் ஃப்ரெண்ட்ஸையும் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு ஃபார்ம் பண்ணணும். அடுத்த லெவல் ஃப்ரெண்ட்ஸ்னால் வந்து நான் இந்த சொன்ன மாதிரி ஓரியன்டேஷனில் இருக்கலாம், ஆக்டிவிட்டீஸில் இருக்கலாம், ஒரு கல்ச்சுரல் அமையலாம். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா டைப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் வந்து நீங்கள் வந்து எப்போவுமே சிரித்த முகத்தில் வந்து நீங்கள் என்ன செய்யணும், ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணணும். ஏ அவன் வந்து ரொம்ப பீட்டர் விடுறாண்டி, அவன் வந்து ரொம்ப கெத்தாக இருக்கான், ஸோ இவன் வந்து கொஞ்சம் பார்க்கவே என்ன இதாக இருக்கான். ஸோ இப்படிலாம் வந்து நீங்கள் ஒருத்தரை பார்த்து எடை போட்டு வந்து என்ன செய்யக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நாலு வருஷம் உங்க கூட தான் இருக்க போறாங்க. ஆனா அதோட வந்து இந்த காலேஜில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட இதே நான் ஏற்கனவே நிறைய இதில் சொன்ன மாதிரி தான் எல்லா டைப் ஆஃப்கான பீப்புளும் இருப்பாங்க. மேபி வந்து பக்கா சென்னை கோயம்புத்தூர் மாதிரி சிட்டியில் வந்தவங்களும் இருப்பாங்க. அடுத்தது வந்து மயிலாடுதுறை, கடலூர், தேனி இந்த மாதிரி அடுத்த டவுன்லேருந்து இருக்கலாம். இன்னும் போனால் வந்து ஒரு கிராமத்திலிருந்து வரலாம். அந்த மாதிரி வந்து அதே மாதிரி ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், சீக் இந்த மாதிரி எல்லா ரிலீஜியஸ் வைஸும் வரலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மேபி நார்த் இண்டியன்ஸு, மேபி கேரளாக்காரவங்க, மேபி ஆந்திரா பீப்புள்ஸ், இந்த மாதிரி வந்து எல்லா அதர் ஸ்டேட்லேயும் வரலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் உங்களுக்கு எங்கே அமையும்னா ஸ்கூலிங் விட வந்து காலேஜில் தான் இருக்கும். இந்த மாதிரி காலேஜில் வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அமையும் போது நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு நல்ல வந்து ஃப்ரெண்ட்ஸ் பில்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்போவுமே வந்து எல்லாட்டையும் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக மிங்கிள் ஆகிற மாதிரி பழகணும். பழகணும்னா இந்த ஆட்டிடியூட் தான் வந்து ஒரு நாலு வருஷத்துல வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாண்ட் கிடைக்கும். ஏன்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வேற வேற டிபார்ட்மெண்ட்லையும் இருக்கலாம். பட் அந்தந்த வேற டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணும்போதோ, ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணும்போதோ, ஒரு ஐவி போகும்போதோ இந்த மாதிரி வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸு வந்து உங்களுக்கு வந்து ஒரு மெமரபுளாக இருக்கும். ஏன்னா கடைசியில் வந்து நீங்கள் ஆப்வியஸ்லி எல்லாரும் வேலைக்கு தானே போக போகிறீங்க. அதுக்கான வந்து பிளேஸ்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது, ஈவன் ப்ராஜெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு அதர் டிபார்ட்மெண்ட்டோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து நட்பு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் ஒரு பிரான்ச்சில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அதிலலாம் மாஸ்டர் ஆகி ப்ராஜெக்ட் பண்ணுறதெல்லாம் வந்து ஓல்டு ஃபேஷன் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற வந்து மாடர்ன் எஜுகேஷனில் வந்து நீங்கள் எப்படி இருக்கணும்னா மல்டி டிசிப்ளினரி ஆக்டிவிட்டிஸ் வந்து உங்களுக்கு தெரியணும். மேபி உங்களுக்கு தெரியணும், இல்லை உங்களுக்கு அந்த மல் அடுத்த டிபார்ட்மெண்ட்லேருந்து நீங்கள் வந்து அவங்களுடைய நாலேஜை வந்து நீங்கள் அக்குமுலேட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாதான் வந்து இனி வர ஃபியூச்சரில் வந்து நீங்கள் சஸ்டைன் பண்ண முடியும். ஸோ அதனால வந்து நீங்கள் எல்லாட்டையும் வந்து நல்லா மிங்கிள் பண்ணுங்க, பட் ஒரு லிமிட்டேஷனோட. புரியுதா? க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வேற, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வேற, இதுக்கு ரெண்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ அதனால வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து நீங்கள் பழகுறீங்களோ, இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் வேலை கிடைச்ச பிறகு மேபி வேற வேற டிபார்ட்மெண்ட்ல இருக்கலாம், ஆனால் வந்து ஒரு கம்பெனியில் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து போய் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு கம்பெனியில் சேர்ந்து போகும்போது ஒரு ஊரில் வந்து நீங்கள் போய் வந்து வேலை பார்க்கும்போது அப்போது வந்து உங்களுக்கு தெரியும், ஓ நான் ஒரே காலேஜில், அதனால வந்து ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை வந்து எல்லாட்டையும் நீங்கள் பழகுறீங்களோ அது வந்து உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வந்து என்ன இருக்கும், ஒரு மெமரபுளாக இருக்கும். பட் சிறு துரும்பும் பல்குத்த உதவும் மாதிரி இந்த உங்கள் காலேஜோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபியூச்சர் உங்களுக்கு இன்னும் எத்தனையோ ஏஜஸ் இருக்குது, மேபி ஃபிஃப்டி சிக்ஸ்டி இயர்ஸ் வரை நீங்கள் இருப்பீங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் வந்து மறுபடியும் ரீயூனைட் பண்ணும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷமே வேற. ஸோ அதனால வந்து நான் எல்லாத்துக்கும் சஜஸ்ட் பண்ணுறது, எல்லாட்டையும் வந்து விலகி போகாமல் எல்லாரையும் வந்து நீங்கள் என்ன செய்யணும், நல்ல சிரிச்ச முகத்தில் வந்து அவங்க யார் வந்து பேசினாலும் நல்லபடியாக அக்செப்ட் பண்ணணும். பட் மேபி ஒரு சில அடலன்ஸ் அந்த இடத்துல மட்டும் நீங்கள் வந்து என்னது ஒரு மெல்லிய இலைக்கோடோட இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த ஃப்ரெண்ட்ஸு நேரத்தில் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே தாண்டினது வந்து அந்த ஃப்ரெண்டோட பேர் வந்து வேற மாதிரி ஆயிரும். பட் ஒரு ஜென்யூனஸ்க்காக வந்து பப்ளிக் ஃபோரம்ல வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் இன்னொரு அர்த்தம் வந்து கலங்கப்படுத்த விரும்பலை. ஏன்னா இப்போ இருக்கிற மாடர்ன்ல இருக்கிற பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ்னா என்ன, இதுனா என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த லிமிட்டேஷன்ஸோட வந்து நீங்க இருந்து நல்ல ஜென்யூன் நல்ல ஒரு ஃப்ரெண்டா பழகுவீங்கன்னு நம்புறேன். இந்த நம்பிக்கையில தான் வந்து உங்க பேரண்ட்ஸ் வந்து உங்களை என்ன செஞ்சிருக்காங்க, நம்பி வந்து இவ்வளோ ஊர்ல உங்களை வந்து நல்ல ஒரு காலேஜில் வந்து தைரியமாக அனுப்பியிருக்காங்க. ஸோ அதனால வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும், பட் வித் லிமிட்டேஷனோட இருங்க. பட் அந்த எல்லையை மீறாம வந்து நீங்க எவ்வளோமா வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பழகுங்க, தப்பே கிடையாது. ஸோ அதனால வந்து எல்லாத்துக்கும் வந்து எல்லாருமே ஃப்ரெண்டாக ஆகணும்னு தான் என்னுடைய ஆசை. எல்லாருமே வந்து எல்லார்ட்டையும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பீங்கன்னு நம்பிக்கையில வந்து மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னொரு டாபிக் பேசும் வரை என்னது, like, comment, share, subscribe. Bye.